தமிழ்நாடே போர்க்களமா மாறி நாளுக்கு நாள் மக்கள் எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. ஆனா நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. அட ஆமாங்க, நம்ம கோபாலபுரத்து பட்டத்து இளவரசருக்கு பர்த்டே. நீட்டை ரத்து பண்ணுவோம், அதுவும் முதல் கையெழுத்தே நீட் ரத்து தான். தமிழ்நாட்டை மாணவர்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாத மாநிலமா மாத்துவோம் அப்படி இப்படின்னு சொன்னது எல்லாத்தையுமே ஆட்சிக்கு வந்தோன்னு மறந்துட்டாரு இந்த இளவரசர். பெண்கள் பாதுகாப்பு இவரோட போஸ்டர்லையும் போஸ்ட்லையும் மட்டும்தான். ராத்திரியில இவர் என்னன்னா அவரோட வளர்ப்பு நாய் கூட போஸ்ட் போட்டுட்டு இருக்காரு. மின்சாரம், பால் இப்படி அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே விலையேறுது. இவரோ தனி விமானத்துல உல்லாச பயணம் போறாரு. மேடையில மட்டும் போல்டா பேசுற இளவரசர் கடைசி வரைக்கும் பேசிட்டு மட்டும்தான் இருக்காரே தவிர செயல்ல ஒண்ணும் இல்ல. செங்கல் முட்டையெல்லாம் காட்டி பிரச்சாரம் பண்ணி ஆட்சிக்கு வந்தாரு. ஆட்சிக்கு வந்த உடனே அந்த செங்கல்ல வச்சு வீடு கட்டி முட்டைய ஆபாயிலா போட்டு முழுங்கிட்டார். அரசவையில ஒரு மந்திரி சொன்னது போல இந்த பட்டத்து இளவரசர் தன்னோட அப்பா தாத்தாவையெல்லாம் மிஞ்சிடுவாரு. எனிவே, ஆட்சியிலிருந்து கடைசியா பிறந்தநாள் கொண்டாடுற உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் இளவரசரே. Good bye.